ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, சதவீதத்தின் அடிப்படையில் எத்தனை சதவீதம், இந்த ரெண்டையுமே தெளிவாக பார்ப்போம். World AIDS day. இந்த World AIDS day அப்படிங்கிறது டிசம்பர் 1ஆம் தேதி கொண்டாடுறோம். 2025க்கான தீம் என்னன்னா overcoming disruptions, transforming the AIDS response. இந்த தீம் வந்து இங்கிலீஷ்லேயே படிச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. இப்போ முதல் 5 மாநிலங்கள், அதாவது எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற முதல் 5 மாநிலங்கள். மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா 2,80,278. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 4வது இடம், 1,32,301 மக்கள் வந்து எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை தான் ஒரு இமேஜ் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இமேஜும் சொல்லியிருக்கும். மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட், ஆந்திரா ரெண்டாவது, கர்நாடகா மூணாவது, தமிழ்நாடு நாலாவது, 1,32,301. இது எந்த டேட்டா அப்படின்னா நவம்பர் 29 2024 லோக்சபால வந்து மத்திய அமைச்சர் கொடுத்த டேட்டா, அதை வச்சு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தமிழக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2002ல 1.11% இருந்த HIV தொற்று 2023-24ல 0.16% தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு. இதே நீங்க நேஷனல் ஆவரேஜ் தேசிய சராசரி பார்த்தீங்க அப்படின்னா 0.23%. அதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 0.16% தான். இதுக்கு 39 ஆண்டு கால மாநில அரசு மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோட உழைப்பு மற்றும் முயற்சியே காரணம் அப்படின்னு நம்ம தமிழக அரசாங்கம் டேட்டா கொடுத்துருக்குறாங்க. KalaQ Academy GS batch 1899, Tamil batch 1333. So கோர்ஸோட price தான் கூப்பன் கோடும். பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கோட் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you.